ராமநாதபுரம் நகராட்சியில் அரசு சார்பில் அமைக்கப்பட்ட தாய்மார்கள் பாலூட்டும் அறையை மதுபான பாராக மாறிவரும் அவலநிலை அங்கு ஏற்பட்டுள்ளது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்காக பல்வேறு இடங்களில் தனி அறைகள் அமைக்கப்பட்டன. அங்கு இருக்கை வசதிகள், காற்றாடி, கண்ணாடி அறைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டன. இதேபோல் ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலும் அரசு சார்பில் தாய்மார்கள் பாலூட்டும் அறை ஒன்று அமைக்கப்பட்டது. இதனிடையே கடந்த சில நாட்களாக இந்த அறை மதுபான பாராக மாறி வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அறை அருகிலேயே சிலர் குடித்துவிட்டு படுத்து விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் அங்கு செல்வதற்கே தாய்மார்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். எனவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.